பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு உளுந்தூர்பேட்டை ஆட்டுச்சந்தையில் அதிகாலை முதலே ஆடுகள் விற்பனை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த மேலதிக விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ் பாபுவிடம் கேட்கலாம். ரமேஷ் பாபு, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் வாரந்தோறும் புதன்கிழமைகளில் ஆடு சந்தை நடைபெற்று வருவது வழக்கம். இந்த ஆடு சந்தையில் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், திருச்சி, சேலம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆடுகளை வாங்குவதற்காக வியாபாரிகள் வந்து செல்வது வழக்கம். தீபாவளி, பக்ரீத், கிறிஸ்துமஸ், ரம்ஜான் போன்ற பண்டிகை காலங்களில் உளுந்தூர்பேட்டை ஆடு சந்தையில் அதிக அளவில் ஆடுகள் விற்பனை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வருகின்ற 17ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை வருவதை முன்னிட்டு இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகையாக உள்ளதால் இன்று நடைபெற்ற ஆடு சந்தையில் அதிக அளவில் ஆடுகளை வாங்குவதற்காக இஸ்லாமியர்களும் வியாபாரிகளும் வந்திருந்தனர். அதிகாலை முதலே இந்த ஆடு சந்தையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களும் வியாபாரிகளும் ஆடுகளை வாங்குவதற்காக வந்திருந்தனர். இந்த ஆட்டு சந்தையில் இன்று ஒரு ஆட்டின் விலை ரூபாய் 10,000-இலிருந்து 40,000 வரையில் விற்பனை நடைபெற்று வருகிறது. உளுந்தூர் ஆடு சந்தையில்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ் பாபு. பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு உளுந்தூர்பேட்டை ஆட்டுச்சந்தையில் தீவிரமாக விற்பனை நடைபெற்று வருகிறது. ஆடு வாங்க வந்தவர்களும் மும்முரமாக வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அவர்கள் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
இப்போ பக்ரீத் பண்டிகைக்காண்டி வாங்கிட்டு இருக்கோம். ஒரு வாரத்துக்கு முன்னாலே வாங்கிட்டோம். பரவாயில்ல, சந்தையும் நல்லா இருக்குது, ஆடும் நல்லா இருக்குது, பரவாயில்ல, விலையும் நியாயமான விலையில இருக்குது, வாங்கிட்டு இருக்கோம். 5,000த்துலேருந்து 40,000 வரைக்கும் இருக்குது. ஆட்டுக்கு தகுந்த மாதிரி விலை. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வச்சு வளர்த்து அதை அறுக்கிறதுல தான் சிறப்பு இருக்குது, விற்பனை பண்ணுறது தான் சிறப்பு இருக்குது. அதுக்காண்டி நாங்கள் 10 நாளைக்கு முன்னாடி வாங்கி வளர்த்து அதுக்கப்புறம் அறுத்தா அதில் ஒரு சிறப்பு இருக்குது, அதனால் வாங்குவோம்.
வர பக்ரீத்தை முன்னிட்டு இங்கே வந்திருக்கோம். ஆடுங்கள்லாம் நிறைய ஆடு இருக்குது. வியாபாரிகளும் பெருமளவில் வந்திருக்காங்க. நாங்கள் ஒரு 3 ஆடு வந்து வாங்கியிருக்கோம். போன வருஷத்தில் காட்டிலும் இந்த வருஷம் வந்து பார்த்தோன்னா விலை கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. ஆனால் வரத்து நிறையா இருக்குதுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு 10,000த்துலேருந்து 40,000 45,000 வரைக்கும் இருக்குது. நாங்கள் ஒரு 3 ஆடு ஒரு கும்பலாக வந்து வாங்கியிருக்கோம். நல்லா ஏற்பாடெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வண்டிங்க வந்து போகிறதுக்கு நல்லா வந்து போன வருஷம் கொஞ்சம் கூடுதல் நெரிசலாக இருந்துச்சு. நெரிசல்லாம் இல்லாமல் நல்லபடியாக வந்து வாங்குற அளவுக்கு தோதாக இருக்குது. வாங்கலாங்க, நம்பி வரலாங்க. ஆனால் ஆடு வந்து வாங்கி அதை வந்து பார்த்தோன்னா பலியிட்டு அதை வந்து ஏழைகளுக்கு வந்து பகிர்ந்து அளிக்கிறதுன்றது ஒரு மரபுங்க. அது வருஷம் வருஷம் நாங்கள் வந்து செய்கிறோம். நாங்கள் வந்து வழக்கமாக உளுந்தூர்பேட்டைக்கு வந்து வாங்குறது எங்களுடைய வாடிக்கையான விஷயங்க. வந்தது வந்து மன திருப்தியாக வந்து ஆடு அமைஞ்சிருச்சு. அப்படியே வந்து பொதுமக்கள் எல்லாருமே வாங்கிட்டு தான் இருக்காங்க. யாருக்கும் வந்து பார்த்தோன்னா எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா இருக்குது சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.